தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்றைய பதிவில் பொறாமை இல்லாதவனாக அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தோம். அதாவது இந்த புரோகிதனுக்கு இருக்க வேண்டிய ஒன் ஆஃப் the qualifications. இதுக்கு காமாட்சிநாதனை அவர்கள் ரொம்ப அழகா ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அந்த கமெண்ட்ல அந்த பொறாமை அப்படின்றதுக்கு ஆங்கிலத்தில் என்வி, ஜெலஸ் அப்படின்ற இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. அது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு, அதற்கு ஈடான தமிழ் சொற்கள், இதை பத்தி நிறைய பேர் அவங்களுடைய பதிலை கமெண்டா போட்டிருக்காங்க. ஒரு பெரிய டிஸ்கஷனாக ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. நேத்திக்கு அதை பார்க்காதவங்க அந்த பதிவில் போயிட்டு காமாட்சிநாதன் அவர்களுடைய அந்த கமெண்ட்டு, அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16 ரிப்ளை, அதை படிச்சிங்கன்னா ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும். இதுதான் நான் சொல்றது, இது குரூப் டிஸ்கஷன் அப்படின்னு எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். ரைட். அடுத்ததாக நாரதர் கேட்கின்றார், சாஸ்திர விதிகளை அறிந்தவனும் நுண்ணறிவுள்ளவனும் உள்ளும் புறமும் ஒத்தவனுமாக இருக்கும் அந்த புரோகிதன் உன்னுடைய அக்னி காரியத்தில் ஊக்கம் உள்ளவனாக ஹோமங்கள் செய்ததையும் ஹோமங்கள் செய்வதையும் காலந்தோறும் உன்னிடம் அறிவிக்கின்றானா அப்படின்னு கேட்கிறார். இந்த முதல் குவாலிஃபிகேஷன் சாஸ்திர விதிகளை அறிந்தவன் அப்படின்னு கரெக்ட். அது இல்லாமல்லாம் அக்னி காரியங்கள் பண்ண முடியாது. அடுத்தது நுண்ணறிவுள்ளவனும் அப்படின்றாரு. அப்பனா எந்த அளவுக்கு ஒரு ஷார்ப் இன்டெலிஜென்ஸ் வேணும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம் ஒரு புரோகிதன் அப்படின்றவருக்கு. ஆனா நாம இன்னும் ரொம்ப இலக்காரமா நினைச்சிட்டு இருக்கோம். ஊரு கலைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கின்றது. புரோகிதர்கள் அப்படின்னா அவர்களை ஒரு கேலி சித்திரமாக, கேலி பொருளாகத்தான் இன்னைக்கு பல பேர் பண்ணிட்டு வராங்க. ஆனா நுண்ணறிவுள்ளவன் அப்படின்றத ஒரு குவாலிஃபிகேஷனா வைக்கிறாரு. அது இருந்தா மட்டும்தான் புரோகிதனாக வர முடியும். ஆனா அது தெரியாம சரி நமக்கு அந்த அளவுக்கு அறிவு இருந்தா நாமே அப்படி இருக்க போறோம். அடுத்தது உள்ளும் புறமும் ஒத்தவனாக, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். அடுத்தது உன்னுடைய அக்னி காரியத்தில் ஊக்கம் உள்ளவனாக அப்படின்றாரு. இது நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, சரி ரைட்டு, ஏதோ ராஜா கட்டளையிட்டு விட்டார், அதனால நம்ம அக்னி காரியம் செய்கிறோம், ஹோமம் செய்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏதோ சம்பளம் கொடுக்கிறார் அதுக்காக செய்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்க முடியாது. ஆனா அந்த புரோகிதன், ஏன்னா இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னா அவரே ஒரு ஊக்கத்துடன், உற்சாகத்துடன், உத்வேகத்துடன் இதையெல்லாம் செய்யணும், அது அவருடைய கடமை அப்படின்ற ஒரு எண்ணத்துல இதையெல்லாம் அவர் செய்து கொண்டிருப்பார். அதைத்தான் அவர் கேட்கிறார். செஞ்சுட்டு காலந்தோறும் ஹோமங்கள் செய்ததையும் ஹோமங்கள் செய்வதையும் உன்னிடம் தெரிவிக்கின்றானா அப்படின்னு கேட்கிறாரு. மேபி ஒரு சில ஹோமங்களுக்கு அரசர் நேரில் இருக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதனால அது ஒரு பீரியாடிக்கலா அப்படின்னு வச்சுக்கலாமா, காலந்தோறும்னு இதை வந்து ராஜாவிடம் இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்றத தெரிவிக்கின்றானா? இதுதான் வந்து நாரதருடைய கேள்வி. அடுத்தது, வேதாங்கங்களை அறிந்தவனும் கிரக நட்சத்திரங்களை அறிந்தவனுமான ஜோதிடன் எல்லா அனிஷ்டங்களையும் பரிகரிக்கத்தக்கவனாக இருக்கின்றானா அப்படின்னு கேட்கிறாரு. அகைன் இன்றைக்கும் வந்து ஜோசியம் அப்படின்னா பொது வழியில நிறைய பேர் இதை வந்து ஒரு கேலி கூத்தா தான் பார்க்குறாங்க, ஒரு கிண்டல் பண்றது அப்படின்னு தான் ஆகிப்போச்சு. ஆனால் அதில் எவ்வளவு பெரிய ஒரு நுட்பங்கள் இருக்கின்றன அப்படின்றத நம்ம யாரும் புரிஞ்சிக்கல. இதுதான் நான் சொல்வேன், ஜோதிடம் அப்படின்றது வந்து கால்குலஸ் மாதிரி, எல்லாருக்கும் இந்த கணக்கு வராது, அல்ஜிப்ராவே நமக்கு வராது, அப்புறம் தானே கால்குலஸ். அதனால எல்லாருமே வந்து இதை சரியாக பிரயோகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஜோதிடம் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னும் போது இதை நான் வந்து சயின்ஸாக தான் பார்க்குறேன். ஏன்னா சாஸ்திரம் அப்படின்னா சயின்ஸு தான். எதுக்காக நான் இதை இங்கே ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த கிரக நட்சத்திரங்களை அறிந்தவனும் அப்படின்னு ஒன்று சொல்றாரு. சொல்லிட்டு எல்லா அனிஷ்டங்களையும் பரிகரிக்கத்தக்கவனாக இருக்கின்றானா அப்படின்னா அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க கீழே. இந்த எரிகொள்ளி விழுவது, இந்த மீட்டியார்னு சொல்றோம் இல்லையா, அப்படி எரிந்து விழுவது பூமியில, எரிகற்கள் அப்படின்னு சொல்லாமா. அதுக்கப்புறம் இந்த வால் நட்சத்திரம் தோன்றுவது, கூடவே பூகம்பம் தோன்றுவது அப்படின்றாங்க. இப்ப யோசிக்கலாம், சார் இந்த எரிகொள்ளி மீட்டியார் அது எரிந்து விழுவதோ இல்லை வந்து வால் நட்சத்திரம் தோன்றுவதோ இதெல்லாம் வந்து வானத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். பூகம்பம் இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிச்சா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த பூகம்பம் நடைபெறுவது அப்படின்றதுக்கும் அந்த வானத்துல பிளானட்ஸ் அப்படி சொன்னாதானே புரியும், கோள்களின் சஞ்சாரம், இதுக்கும் கூட ஏதாவது சம்பந்தம் இருக்கலாம். அதனால தான் அந்த கிரக நட்சத்திரங்களை அறிந்தவரால் இதையெல்லாம் வந்து சரியாக கணிக்க முடியும். அதனால தான் இந்த கிரக நட்சத்திரங்களை வேதாங்கங்களை அறிந்தவர்களால் இதையெல்லாம் கணிக்க முடியும் அப்படின்றதுனால தான் வந்து ஜோதிடருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு வந்து பழைய பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சில பேரெல்லாம் கிண்டல் பண்றோம் சில சமயங்கள்ல. பஞ்சாங்கத்துல இல்லாத விஷயம் என்ன இருக்கு? எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு வந்து நாங்கள் டெலஸ்கோப் வச்சிருக்கோம், அது வச்சிருக்கோம், வானத்திலேயே ஸ்பேஸ் ஸ்டேஷன் வச்சிருக்கோம், தோ இப்போ கிரகணம் வரப்போகுது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பஞ்சாங்கம் அப்படின்றது எத்தனை காலமாக இது வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கிரகணம் இந்த இடத்துல வரும், இந்த இடத்துல தெரியாது, இந்த இடத்துல தெரியும், இதையெல்லாம் நம்ம பஞ்சாங்கத்தில் அந்த காலத்துலேருந்து நம்ம சொல்லிட்டு தானே வந்திருக்கோம். எப்படி பஞ்சாங்கம் தயாரிக்கிறவங்கெல்லாம் வந்து நாசா கிட்ட போயிட்டு ஸ்பேஸ் ஸ்டேஷனில் போயிட்டு தான் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்களா? கிரக நிலைகள் கணக்கு, ஜோதிடம் அப்படின்றதும் அதே மாதிரி தான் கணக்கு. இதுதான் நான் சொன்னேன் கால்குலஸ் அப்படின்னு. எல்லாருக்கும் சரியா வருமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக கால்குலஸை தப்புன்னு சொல்லலாமா?
அந்த மாதிரி தான் ஜோதிடமும். எல்லாருக்கும் வந்து அதை 100% சரியா பிரயோகப்படுத்த முடியல அப்படின்றதுக்காக ஜோதிடத்தை குறை சொல்லாதீங்க. அடுத்தது அற்புதமா ஒரு கேள்வி கேட்கிறார். வேலைக்காரர்களில் உயர்ந்த தரத்தார் அவர்களை வந்து உயர்ந்த காரியங்களிலும், அந்த நடுத்தர தரத்தார் அவர்களை வந்து நடுத்தரமான காரியங்களிலும், அதுக்கப்புறம் அந்த குறைந்த தரத்தார் அவர்களை வந்து அந்த குறைந்த காரியங்களிலும் நியமிக்கப்படுகின்றனரா அப்படின்னு கேட்கிறாரு. அது என்னங்க இது? இதுலேயும் வந்து ஏற்றத்தாழ்வு பிரிவு அப்படின்னா முதல்ல இந்த உயர்ந்த தரம் அப்படின்னு சொல்லும்போது புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து எல்லாம் தனியார் நிறுவனங்கள் ஏராளமாக வந்துட்ட பிறகு அப்ரைசல்னு வரும். அஃப்கோர்ஸ் அந்த அப்ரைசல்ன்றது வந்து எல்லா இடங்களிலும் 100% கரெக்டாக நடக்குதா அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அப்ரைசல் அப்படின்றது ஒரு ரிச்சுவல் ஆகி போயிடுச்சு எல்லா கம்பெனிலையும். அந்த அப்ரைசலை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய ப்ரமோஷனோ இல்லை வந்து ஆன்சைட்டோ இல்லை வந்து இன்க்ரிமெண்ட்டோ எல்லாமே இருக்கின்றது. ரைட். இப்போ வந்து நீங்கள் அந்த அப்ரைசலை விட்டு தள்ளுங்க. ஒரு டீம் மேனேஜர் இருக்கார். அப்போது அவர் கீழே டீம் லீடர்ஸ் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து டீம் மெம்பர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இவங்களும் வந்து எம்ப்ளாயிஸ் தானே, வேலைக்காரர்கள் அப்படின்னு வச்சுட்டோம்னா, இப்போ ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, முக்கியமான டாஸ்க் அப்படின்னும் போது அந்த கிளையண்ட்டோடைய ப்ரொஃபைல் இதெல்லாம் பொறுத்து தான் அந்த டாஸ்க் முக்கியமாக இல்லையா அப்படின்றது டிசைட் பண்ணப்படுகின்றது. அப்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிளையண்ட்டுப்பா, இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணணும் அப்படின் போது அந்த டீம் மேனேஜர் என்ன பண்ணுவார்? அவர் டீமில் இருக்கிறதுலையே எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணுறவன்னு யார் அவர் நினைக்கிறாரோ அவனை தான் கூப்பிட்டு, அப்பா நீ தான்ப்பா இந்த ப்ராஜெக்டை பார்த்துக்கணும், இதுவும் சொதப்பிடக்கூடாது, மற்றவனை நம்ப முடியாது, அதனால தான் உன்கிட்ட கொடுக்குறேன், ஏன்னா இந்த கிளையண்ட்டு வந்து இதை மட்டும் சாட்டிஸ்ஃபேக்டரியாக நம்ம பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் வரும், சொதப்பிட்டோம் அப்படின்னா உனக்கு மட்டும் இல்லை எனக்கும் சீட்டு டர்ரு. நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஏங்க எல்லாரும் டீம் மெம்பர், எல்லாரும் சமம் தானே, அப்போ யாருக்கு ஒன்றா இந்த ப்ராஜெக்டை கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு யாராவது கேட்குறோமா? இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அதே மாதிரி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், ஏன் அரசியல்லே எடுத்துக்கோங்களேன், எல்லாரும் எம்எல்ஏக்கள், எல்லாரும் அமைச்சர்கள் அப்படிலாம் யாரும் நினைக்கிறது இல்லையா? இதுலேயே வந்து இவருக்கு இவ்வளோ திறமை இருக்கின்றது, இவருக்கு அவ்வளோ திறமை இருக்கின்றது, அவர்கிட்ட இந்த டாஸ்கை கொடுக்கலாம் அப்படி தானே பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே போய் கேட்க வேண்டியதானே, எல்லாரும் சமம், எல்லாரும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் தானே, அதனை இவருக்கு மட்டும் நீங்கள் மந்திரி பதவி கொடுக்குறீங்க, இல்லை இவருக்கு மட்டும் இந்த டாஸ்கை கொடுக்குறீங்க, இவர் மந்திரியா இல்லாட்டாலும் அவர்கிட்ட வந்து நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இந்த டிஸ்ட்ரிக்டை வச்சுக்கோங்க, இந்த ஸ்டேட்டை வச்சுக்கோங்க, இப்படிலாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமானு யாராவது கேட்குறோமா? அந்த திறமை, மனிதர்கள் எல்லாரும் மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுடைய அந்த நுண்ணறிவு, புத்தி சாதுரியம், சாமர்த்தியம், அந்த ஸ்கில் செட்டு, இன்டெலிஜென்ஸு இன்னும் என்னென்னவோ சொல்லிட்டு போகலாம். பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதையெல்லாம் பார்த்து தானே ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒவ்வொரு டாஸ்க்கை நம்ம கொடுக்குறோம். அதைத்தான் இங்கே சொல்கிறார். இதையே நம்ம மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்டுங்க இது. வந்து உங்கள் டீம்லேயே ரொம்ப சோம்பேறியாக ஒருத்தர் இருக்காரு. ஆஹா, இவன் வந்து வேலையே செய்யாமல் சுற்றி நிற்கிறான், அப்போ இவனுக்கு வந்து சரியான ஒரு டாஸ்க்கை கொடுக்கணும் அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டு, இங்கே வாப்பா, இது முக்கியமான ப்ராஜெக்ட்டு, கண்ணுங்கருத்தமாக முடிக்கணும், இந்த நீ தான் இதை செய்யணும் அப்படின்னு கொடுத்து பாருங்க. முதல்ல சொன்ன மாதிரி அந்த எம்ப்ளாய்க்கு மட்டும் இல்லை, அந்த டீம் மேனேஜருக்கும் சேர்த்து சீட்டு டர் அந்த பிங்க் ஸ்லிப்பை கொடுத்துருவாங்க 3 மாத சம்பளத்தோட. அதை தான் சொல்றார், உயர்ந்த தரத்தார் அப்படின்னா அவர்களுடைய வேலையில, செயல்திறன்ல, இன்டெலிஜென்ஸ்ல, நாலேஜில், இதுல உயர்ந்த தரத்தார். அதை விட்டுட்டு இதுல வந்து ஏற்றத்தாழ்வு அப்படின்லாம் யாராவது சொன்னீங்கன்னா ஓரமா போய் உக்காருங்க. அப்போ உயர்ந்த தரத்தாரிடம் உயர்ந்த காரியங்களை கொடுக்க வேண்டும், நடுத்தர தரத்தாரிடம் நடுத்தர காரியங்களை கொடுக்க வேண்டும், அந்த குறைந்த தரத்தாரிடம் குறைந்த காரியங்களை கொடுக்க வேண்டும். இதுதானே நேச்சுரல். எல்லா இடத்துலையும் நாம இப்படித்தான் பண்ணிட்டு இருக்கோம். இதை செஞ்சிட்டு இருக்கியா அப்படின்னு நாரதர் கேட்கிறார். அடுத்த கேள்வி ரொம்பவே ஆச்சரியமான கேள்வி. இது வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் மகாபாரதம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, மகாபாரதத்திலேயே சொல்லியிருக்கு அப்படின்னு டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாரதர் கேட்கிறார், அதாவது பொருள் விஷயத்தில் பரிசுத்தர்களாக பரீட்சிக்கப்பட்டவர்களும் கூடவே தந்தை பாட்டன் என்று தலைமுறையாக வந்த சிறந்த மந்திரிகளை சிறந்த காரியங்களுக்கு நியமிக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. என்னங்க இது, தந்தை பாட்டன் இப்படி வந்து தலைமுறையாக வருகின்றவர்கள் அப்படின்னு சொன்னா அப்போ இதுதான் வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டு. அன்னைக்கு இருந்தது மன்னர் ஆட்சி, அதுல இப்படி ஒரு நடைமுறை இருந்தது. ஆனா மொத கண்டிஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பொருள் விஷயத்தில் பரிசுத்தர்களாக பரீட்சிக்கப்பட்டவர்களும் அப்படின்னு. பொருள் அப்படின்னா பணம் அப்படின்றது மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நம்ம பொருள் அப்படின்னு எடுத்துக்கலாம். மந்திரிகளாக ஒருத்தரை நம்ம நியமிக்கிறோம் அப்படின்னு சொன்னா கை சுத்தமா இருக்கணும். இதுதானே முக்கியம். இது வந்து கஜானால இருக்க பணம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அந்த மன்னராட்சி காலத்துல வந்து இது அரசருக்கே சொந்தம், நாடு முழுக்க ராஜாவுக்கு தான் சொந்தம், கஜானால இருக்க பணம் எல்லாமே அவருக்கு தான் சொந்தம். ஆனாலும் அந்த பணத்தை அவர் என்ன அப்படியே கடிச்சு தின்ன போறாரா, இல்லை போகும்போது எடுத்துட்டு போக போறாரா? இந்த தர்மத்தின் வழி நடக்கும் அத்தனை அரசர்களும் என்ன பண்ணாங்க, நாடு நல்லா இருக்கணும், மக்கள் சந்தோஷமா இருக்கணும். ஏதாவது ஒரு பஞ்சம் இந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொன்னா அப்ப கஜானால இருக்க பணத்தை வச்சு அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ இதை செய்யணும். அதுக்கப்புறம் படைகளை பலப்படுத்த வேண்டும், முடிந்தால் எதிரி நாடுகளை வந்து அடக்க வேண்டும், டார்ச்சர் கொடுக்குறவங்கள, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. இதுக்கெல்லாம் பணம் வேணும், அதுக்கு தான் வரி போடுவாங்க.
அப்போ அந்த கஜானாவில் இருக்கின்ற பணம் அப்படின்றது மக்கள் பணம் தான். அந்த அரசருக்கு என்ன அப்படியே தனியா வானத்திலிருந்து கொட்டுதா? எதுவுமே இல்லைல்ல. மக்கள் பணம். இவங்க வந்து ஒரு வயா மீடியாவா இருந்து அதை வந்து வசூலித்து அதை மக்களுக்கே பயன்படுத்துகின்றார்கள். அப்படிப்பட்ட பணத்தை கையாளுகின்ற இடத்துல கை சுத்தம் இல்லாத ஒருத்தரை வச்சா அது சரி வருமா? அது மக்களுக்கு செய்கின்ற துரோகம். சில நேரங்களில் வந்து ராஜாவுக்கு தெரியாமலே போயிடலாம், இந்த மாதிரிலாம் வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அதனால தான் பொருள் விஷயத்தில் பரீட்சிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு இந்த குவாலிஃபிகேஷன் அதை நாம கன்வீனியன்ட்டாக மறந்துடுவோம். அடுத்ததை மட்டும் எடுத்துக்கலாம். தந்தை பாட்டன் அப்படின்ட்டு தலைமுறையாக வந்த சிறந்த மந்திரிகள், அதுலேயும் ஒன்று கொடுத்துட்டாங்க சிறந்த மந்திரிகள் அப்படின்னு. வெறும் தந்தை பாட்டன் இப்படி தலைமுறையா மட்டும் சொல்லலை, அப்படி வந்த சிறந்த மந்திரிகள் தந்தையும் பாட்டனும் ஆறு இருந்தா முப்பாட்டன், இவர்கள் எல்லாருமே சிறந்த மந்திரிகளாக இருக்க வேண்டும். அந்த மொதல் கண்டிஷன், பொருள் விஷயத்துல கை சுத்தமா இருக்கணும். அந்த வழியிலே வந்த சிறந்த மந்திரி, இவரும் சிறந்த மந்திரியா இருக்கணும். ஏன்னா மந்திரிக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்றதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கார். எல்லாமே இருக்கின்ற சிறந்த மந்திரிகளை சிறந்த காரியத்தில் நியமிக்கின்றாயா அப்படின்றாரு. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.